வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. அதுக்கு வந்து நான் வந்து வெள்ளைச்சீடை, அதுக்கப்புறம் வந்து முறுக்கு, அதுக்கப்புறம் உப்பு சீடை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் வந்து வீட்டிலே வந்து அரைச்ச மாவு, மிக்சிலே அரைச்சேன். இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் பச்சரிசியை ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து உலர்த்தி அதுக்கப்புறம் வந்து அரைச்சி ஜலிச்சு எடுத்திருக்கேன். இது வந்து உளுத்தம்பருப்பு, இதுவும் வந்து வறுத்து பொடிச்சு அதுக்கப்புறம் வந்து சலிச்சு எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தரத்துக்கு 2 தரம் வந்து நம்ம ஜலிச்சு எடுத்தோம்னா அந்த கசடெல்லாம் இருக்காது. அப்போ தான் வந்து அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நம்ம வந்து சீடை போடும்போது வெடிக்காமல் இருக்கும். இதில் வந்து 2 கப் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உப்பு சீடை செஞ்சுக்கலாம். 2 கப்புக்கு 2 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, உளுந்து மாவு, தேவையான சால்ட்டு, பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வேணான்னா நம்ம வந்து சூடான ஆயில் கூட விட்டு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன்ஸ் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சளிச்சு எடுத்துக்கணும் நீங்கள் மாவை. அப்போ தான் வந்து அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நமக்கு வந்து சீடை வந்து வெடிக்காது. இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துக்கணும். பட்டர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் வந்து எள்ளு. நல்லா உருட்டி எடுத்துட்டு பாருங்கள், ரொம்ப ஃபைனாக உருட்டக்கூடாது. இதை லைட்டாக அப்படி போட்டு இப்படி எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வெடிக்காது. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இதை வந்து லேசாக உருட்டி எடுக்கணும், ஃபைனாக உருட்டக்கூடாது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வெடிக்காது. சும்மா இப்படி லேசாக உருட்டி எடுங்க. கிள்ளி கிள்ளி இப்படி வந்து உருட்டி எடுங்க. ஃபைனாக உருட்டாதீங்க, லேசாக அப்படி உருட்டி எடுங்க. ஆயில் விட்டாச்சு, நல்லா காஞ்சிருக்கணும். இதுக்கு வந்து வெள்ளை சீடைக்கு வந்து மிதமாக காஞ்சிருக்கணும்.
இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், பழக பழக வந்துடும். கலந்து விடுங்க. இந்த இதெல்லாம் வந்து பபிள்ஸ்லாம் அடங்கின பிறகு அது வெந்துடும் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், ஓசையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள், எல்லா இடத்துலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இன்னும் விட்டால் கருகிடும். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2 கப்ஸ் வந்து ரைஸ் ஃப்ளாரு, 2 ஸ்பூன் வந்து நான் வந்து உளுந்து மாவு சேர்த்தேன். நம்ம முறுக்கு செய்கிறதா இருந்தால் அதில் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சாஃப்டாகவும் வரும். இதில் உளுந்து மாவு சேர்த்தா தான் நல்லா வரும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக கண்ணனுக்கு பிடிச்ச சீடை வந்து ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். வெள்ளை சீடை வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து ரவா லட்டு தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து 1 கப்பு ரவைக்கு 3/4 கப்பு வந்து சுகர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 4 ஏலக்காய், முந்திரி, திராட்சை வேணுன்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான கீ. வானொலியில் கீ சேர்த்துட்டு முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரவையை இந்த கீலேயே வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை நல்லா வறுத்தாச்சு. சுகரை பொடிச்சு எடுத்தாச்சு. இந்த ரவையை கூட கொஞ்சம் லேசாக பொடிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், முந்திரி எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். சுகர், ஏலக்காய், முந்திரி எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் கீ வந்து சூடு பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர், ஏலக்காய் எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கீ விட்டு விட்டு பிடிக்கலாம். ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் விடலாம். மில்க் கூட நம்ம தெளித்து பிடிக்கலாம். கீ விட்டு பிடிச்சா உங்களுக்கு 10 டேஸ் கூட நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கீ விட்டு கலந்து கலந்து பிடிங்க. நல்லா கலந்து விட்டுருணும் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முறுக்கு கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.